தன்னிடம் அவமரியாதையாக நடந்து கொண்டதாக மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பியாக இருந்த சுந்தரேசன் புகாரளித்த விவகாரத்தில் மயிலாடுதுறை மாவட்ட தனிப்பிரிவு ஆய்வாளர் பாலச்சந்தர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். மயிலாடுதுறையில் மதுவிலக்கு டிஎஸ்பியாக பணியாற்றிய சுந்தரேசன் கடந்த 17ஆம் தேதி அவரது அலுவல் வாகனம் பறிக்கப்பட்டதாக குற்றம் சாட்டி நடந்து சென்ற விவகாரத்துல மாவட்ட காவல்துறை தனிப்பிரிவு காவல் ஆய்வாளர் பாலச்சந்தர் மற்றும் காவல்துறை உயர்மட்ட மேலதிகாரிகள் மாவட்ட காவல்துறை தனக்கு பணி செய்கையில் நெருக்கடி அளிப்பதாக செய்தியாளர்களிடம் பேட்டி அளித்திருந்தார். தனது அலுவல் வாகனத்தை மயிலாடுதுறை தனிப்பிரிவு காவல் ஆய்வாளர் பாலச்சந்தர் எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ அங்கேயே இறங்கி கொண்டு காரை அனுப்பி வையுங்கள் என டிஎஸ்பி ஆன தன்னிடம் அவமரியாதையாக பேசியதாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை டிஎஸ்பி சுந்தரேசன் தனது பேட்டியில தெரிவித்திருந்தாங்க. இந்த நிலையில டிஎஸ்பி சுந்தரேசன் கடந்த 20ஆம் தேதி ஒழுங்கீனமாக பணியில், அதாவது யூனிஃபார்ம்ல ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டாரு. இதனைத் தொடர்ந்து டிஎஸ்பி சுந்தரேசனோட குற்றச்சாட்டுகளை விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மயிலாடுதுறையில நீதிக்கான கூட்டமைப்பு சார்பில் 200க்கு மேல பங்கேற்ற மக்கள் திரள் போராட்டம் நடைபெற்றது. இந்த நிலையில தனிப்பிரிவு காவல் ஆய்வாளர் பாலச்சந்திரன் வடக்கு மண்டலத்துக்கு டிரான்ஸ்பர் செய்யப்பட்டுள்ளார். அதாவது காவல்துறை இயக்குநரகத்திலிருந்து அளிக்கப்பட்ட உத்தரவுல மயிலாடுதுறை மாவட்ட சிறப்பு பிரிவு காவல் ஆய்வாளர் பாலச்சந்திரன் நிர்வாக அடிப்படையில உடனடியாக வடக்கு மண்டலத்திற்கு மாற்றப்பட்டு பணியமர்த்தப்படுகிறார் என்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அதற்கேற்ப தேவையான எதிர் உத்தரவுகளை பிறப்பித்து பணியில் சேரும் தேதி மற்றும் பணியமர்த்தப்படும் இடத்தை உடனடியாக தலைமை அலுவலகத்திற்கு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதாக அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.